டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
உலகெங்கிலும் இருக்கும் Behind Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ramji. வருகின்ற ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதியிலிருந்து 13ஆம் தேதி வரையிலான அந்த 3 நாள் மட்டும் பேசுவோம். ஏன்னா 14ஆம் தேதி சூரிய பகவான் மேஷத்தில் எழுந்தருளப் போகிறார், மேஷத்திலே உச்சமடைந்து விடுகிறார். ஆனால் இந்த 3 நாள் என்ன நடக்கப் போகிறது அப்படின்னா, இந்த 5 கிரகங்களும் எல்லாருமா சேர்ந்து மீனராசிக்கு வருகிறார்கள். யார் யாரெல்லாம் வராங்க? சூரியன் வருகிறார், புதன் வருகிறார், சனி மார்ச் 29 வந்தாச்சு. ஏப்ரல் 10ஆம் தேதிக்கு முன்னாடி 10 நாள் முன்னாடி வந்தாச்சு. சனி இருக்கிறார், சூரியன் இருக்கிறார், புதன் இருக்கிறார், சுக்கிரன் இருக்கிறார், ராகு இருக்கிறார். அப்படியே அப்பா எல்லாரும் இருக்காங்க. மிஸ் ஆனது 2 பேர் யாரு? ஒன்று குரு, ஒன்று செவ்வாய், ஒன்று கேது. மீதி 5 பேரும் இங்கே தான் இருக்காங்க. எல்லாருமே ஒரே இடத்துல இருக்காங்க. ஸோ இவர்கள் இப்படி இருந்தால் என்ன நடக்கும், யாருக்கெல்லாம் என்ன விதமான பலன்கள் கிடைக்கப் போகிறது, யாரெல்லாம் சக்கரவர்த்தி ஆக போகிறீர்கள் என்பதைத்தான் பார்க்க போகிறோம். Behind Bakthi மட்டும்தான் இதை முதல் பதிவாக வெளியிடுவதில், முதல் குரலாக இதை மக்களிடையே எடுத்துச் செல்வதில் மிகுந்த பெருமை அடைகிறது. அந்த திருப்பணியை நான் மேற்கொள்கிறேன் என்பதில் தனிப்பட்ட கர்வமும் எனக்குண்டு. அவ்வகையிலே நம்ம ஒவ்வொரு ராசிக்குமாக எப்படிங்கிறத பார்த்துருவோம். ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த 5 கிரக இணைவு என்ன செய்ய போகிறது? உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் உச்சமாக இருக்கிறார். நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன், யார் ஒருவருக்கு தன்னுடைய ராசிநாதன் உச்சமாகிறானோ வாழ்க்கையில முன்னுக்கு வரணுங்கிற எண்ணம் தன்னால வரும். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் என் அன்பு குழந்தைகளே, சிறுவர்களே, யாரா வேணா, என் சக வயதுடைய என் தோழர்களே, என்னிலும் மூத்தவர்களே, யாரா வேணா இருங்க. உங்கள் ராசிநாதன் உச்சமடைந்து விட்டால் உங்க மனசுக்குள்ள ஒரு எண்ணம் வரும், ஜெயிக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. எதுக்கு ஜெயிக்கணும்? 1 கோடி ஜெயிக்கணும். இது என்ன அவ்வளோ பெரிய விஷயம் நினைக்கிறீங்களா? முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? முடியாதுன்னு நினைக்க, அதெல்லாம் முடியும். நடந்து போயிட்டு இருந்த ஒரு மனிதனை, ஒரு எரும மாடு மேலே உட்காந்து போயிட்டு இருந்த ஒரு மனிதனை சைக்கிளில் போக வச்சது ஒரு கண்டுபிடிப்பு. சைக்கிளில் போயிட்டு இருந்த ஒருத்தனை மோட்டார் சைக்கிளில் போக வச்சது ஒரு கண்டுபிடிப்பு. மோட்டார் சைக்கிளில் போக வச்சவனை ஆகாயத்தில் விமானத்தில் பறக்க வச்சது ஒரு கண்டுபிடிப்பு. இதே முடியும்னா 1 கோடி சம்பாதிக்கிறது முடியாதானே? அதெல்லாம் முடியும். ஆனால் உங்களை ஒருத்தன் அப்படி அவமானப்படுத்திருக்க கூடாது. அன்னைக்கு லக்கி பாஸ்கர் படத்தில் பண்ண மாதிரி தான் அன்னைக்கு அவன் அப்படி பண்ணான்ல, இதுக்கு பழி வாங்கிறதுக்காகவே நான் சம்பாதிப்பேன். நான் சம்பாதிக்கிறது வேறு யாருக்காகவும் கிடையாது. நான் இது எதுக்காக இவ்வளோ வெறி, எதுக்காக யாரை ஜெயிக்க இவ்வளோ வெறி, என்ன நான் ஜெயிக்கணும் அப்படிங்கிற வெறி. இந்த வெறி அதிகமாகும் பொழுது, சுக்கிரன் உச்சமாகும் பொழுது என்ன ஆகிறது? ராகுவுடன் சேரும் பொழுது, இந்த பக்கம் என்னடானா ரெண்டு கூடிய புதனோடு சேரும் பொழுது, உங்களுக்கு 4 கூடைய சூரியனோடு சேரும் பொழுது, எல்லாம் சேரும் பொழுது, ஒரு பக்கம் ப்ரமோஷன், ஒரு பக்கம் தனலாபம், ஒரு பக்கம் ராசிநாதன் சுக்கிரன், ஒரு பக்கம் ராகு, ஒரு பக்கம் எல்லாம் வல்ல எம்பெருமான் 10 கூடிய சனி, எல்லாரும் சேரும் தொழிலில் டாப் ஆக போறீங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்க முதலாளி, உங்களுக்கு வேலை கொடுக்குறவர், நீங்கள் வேலை செய்கிற நிறுவனத்தின் மேலாளர் யாரா வேணா இருந்துட்டு போட்டோம், அவனை கூப்பிடுங்க, அவரை கூப்பிடுங்க, அவரை கூப்பிட்டு கொடுங்க, அவரை கூப்பிட்டா வேலை நடக்கும் என்று சொல்வார். நிறைய நேரங்கள் நம்ம சலுப்பு தட்டும் நம்ம மனசு. இவனுக்கு எங்கிட்ட வரலன்னா அவனால் சும்மா இருக்க முடியாது, வீட்டில் இருந்தால் கூட என்கிட்டே தான் வருவான் என்று சொல்வீர்கள். ஆனால் அதை நினச்சி பெருமைப்படுங்க. உங்கள்கிட்ட விஷயம் இருக்கிறதுனால தான், டேய் தயவுசெய்து வந்து பண்ணி கொடுறா, ஓவர் டைம் கூட வாங்கிக்கிறா, டபுள் ஓட்டி கூட வாங்கிக்கிறா, தயவுசெய்து பண்ணி கொடுறா என்று மேனேஜரே ஃபோன் பண்ணி உங்கள்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணுறாருன்னா காரணம் என்னன்னா, உங்கள்கிட்ட அந்த விஷயம் இருக்குது, நீங்கள் நினச்சாதான் அதை செய்ய முடியும் அப்படிங்கிறதுனால. இது ஒரு பெருமை, ஒரு கெத்து, இது ஒரு கர்வம். இந்த கர்வத்தை உண்மையிலேயே ஒரு வேலைக்காரன் மட்டும்தான் அனுபவிக்க முடியும். உங்களுக்கு உண்மையிலேயே வேலை, நீங்கள் ஒரு வேலை செய்றீங்க, அந்த வேலையில் நீங்கள் கெத்தாக இருந்தீங்கன்னா நீங்கள் மேனேஜரை கூட உங்களுக்கலாம், தைரியமாக உங்களுக்கலாம். சார் இதெல்லாம் பேசாதீங்க, என்னை என் போக்கில் வேலை செய்ய விட்டீங்கன்னா நான் கொண்டு வரேன், தேவையில்லாமல் நடு நடுவில் குறு குறுக்கு வந்துடுது, இல்லைப்பா அதெல்லாம் ஒன்றும் இல்லை பண்ணிப்பா, நீ பண்ணி அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, ஒன்றும் இல்லை பண்ணி போயிடுவார். மேனேஜரே மிரட்டுறீங்க, நீங்கள் மிரட்டலை, உங்கள் கையில் இருக்க சரக்கு, உங்கள் விஷயம் மிரட்டுது, உங்கள் அறிவு மிரட்டுது. ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் ஒரு நாடி அறிவு அதிகமாக போகுது. சுக்கிரனோடு சேர்ந்த ராகு, இதுதான் ஒன்று தான் பிரச்சனை. சுக்கிரனோட ராகு சேரும் பொழுது என்ன ஆகிறது? அந்நிய பெண்களினுடைய தொடர்பு ஏற்படுகிறது. இங்கே தான் மாற்றுறீங்க நீங்கள். ராசிநாதன் வேற ஏற்கனவே நம்மால் ஒரு மாதிரி, நம்மால் சுக்கிரன் தான் உங்களோட ஃபாதர். இந்த ஆள் சும்மாவே 7 பேர் லவ் பண்ணுவான், இவனோட ராகு வேற சேர்ந்துட்டாருன்னா 70 பேர் லவ் பண்ணுவான். ஸோ அதனால் உங்களுக்கு யாரை பார்த்தாலும் எந்த பார்த்தாலும் பூக்கும் பூ எல்லாம் பூஜைக்கென்று என்னாதே தன்னே பார்க்காதே பார்க்காதே பஞ்சாங்கத்தை பார்க்காதே, இதெல்லாம் சும்மா உங்களுக்கு நீங்களே ஒரு மைனர் குஞ்சுன்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு, இவ்வளவு நேரம் நீ பார்த்தியே, இவ்வளோ நேரம் நீ ரசிச்சியே, அது பொண்ணு இல்லடா அப்படின்னு அந்த படத்தை திருப்பி காமிச்சான். ஆயா அச்சாய் இதையா நான் லவ் பண்ணேன். அந்த மாதிரி சார் ரொம்ப பேர் அந்த மாதிரிலாம் இருக்கான் சார். நீங்கள் டி நகர்லாம் ராத்திரி சும்மா காட்டி இப்படி போங்க, ஒரு சென்னையை ஒரு ரவுண்ட் அடிக்கிறேன், சரவணா சோறு அண்ணாச்சி மாரி. அண்ணாச்சி பார்த்தீங்கன்னா ராத்திரி வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்படி சென்னை ஒரு ரவுண்டு சுற்றி வருவாருன்னு கேள்விப்பட்டிருக்கேன். உண்மையாக போய் ஏன்னு தெரியாது. ஆனால் நான் போயிருக்கேன். எனக்கு என்டர்டெயின்மெண்ட்டே அதான். எனக்கு ராத்திரி 12 1 மணிக்கு ஷூட்டிங் முடிஞ்சதுன்னா என்னை பொறுத்த வரைக்கும் பீச் வரைக்கும் அப்படியே சுற்றிட்டு அப்படியே வந்து படுத்துப்பேன். எனக்கு அது ஒரு சந்தோஷம். ஏன்னா காலிலேருந்து நான் வெளி உலகத்தையே பார்க்கறது இல்லை, எனக்கு அதுதான் வெளி உலகம். அப்போ பார்த்தீங்கன்னா சீரியஸாக சொல்கிறேன், உங்களுக்கு அப்படி பார்த்தீன்னா அவ்வளவு அழகழகழகழகா அழகழகழகழகா.
எத்தனை விதமான விஷயங்கள், இந்த உலகம் இவ்வளவு அழகானதா அப்படிங்கிறத நீங்கள் அங்கே போய் பார்ப்பீங்க. எதை பற்றி குருஜி பேசுகிறீங்க, அது புரிஞ்சவனுக்கு புரியும் சார், விடுங்க சார். ஸோ அப்போது உங்களுக்கு ராசிநாதன் சுக்கிரனோட ராகுவோட சேர்ந்து வேற இருக்கிறதுனால உங்கள் புத்தி நீங்கள் நல்லா இருந்தாலும் என்ன பண்ணுறது, அவங்கள்ட்ட போயிட்டு வழியக்க போய் நீங்கள் அவங்கள்ட்ட பேச்சு கொடுத்து, ஆமாம் உன் பேர் என்ன, ரொம்ப முக்கியம் இப்போ, அப்புறம் தான் தெரியும் அது மப்பியில் வந்த லேடி போலீஸ்ன்னு தூக்கிட்டு போய் குத்து குத்துன்னு குத்துவாங்க. அக்கா அக்கா நான் சும்மா தான்க்கா பேர் கேட்டேக்கா, உன் மூஞ்ச பார்த்தா சும்மா பேர் கேட்ட மாதிரி தெரியலையே, சத்தியமா சொல்றேக்கா எனக்கு ஒண்ணுமே தெரியாதுக்கா. இந்த 5 கிரக இணைவு உங்களை தொழிலில் பெரிய ஆளாக்கும். ஆனால் சும்மா போயிட்டு வர அந்த பக்கமாக போயிட்டு இருந்த லேடி கான்ஸ்டபிள் உங்களை வந்து கஷ்டப்பட்டு உங்களை கண்டுபிடிச்சி அடிச்சுட்டு போவோம். ஸோ அந்த மாதிரி பஸ்ஸில் போனால் கூட அவ்வளோதான். எவனாவது ஒருத்தர் ஏதாவது சேட்டை பண்ணியிருந்தா கூட அவன் சேட்டை பண்ணவன் இறங்கி போயிடுவான். நீங்கள் தான் தப்பு பண்ணதான் நினச்சி உங்களை பிடிச்சி அடி அடி நினைப்பாங்க. இந்த மாதிரிலாம் உங்களுக்கு நடக்கும். அதாவது மானக்கேடான இதெல்லாம் என் வயிற்றுக்கு இந்த மாதிரியான கேவலமான ப்ராப்ளம்லாம் எனக்கு வருதியா சை அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். ஜாகிரதையா இருங்க. ரிஷபராசிக்காரர்கள் கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். வருகின்ற மார்ச் 29ஆம் தேதி ஒரு மாபெரும் சனிப்பெயர்ச்சி யாகம் நடத்துகிறோம். Behind Bakthi நமக்கு டிஜிட்டல் பார்ட்னராக இருக்கிறார்கள். அதனால் நீங்கள்லாம் அதில் கலந்து கொண்டு உங்களால் முடிந்த பொருளுதவி அளித்து அந்த யாகத்தை வெற்றி பெறச் செய்ய வேண்டும். அந்த 5 கிரக இணைவு அதுக்கெல்லாம் சேர்த்து தான் அன்றைக்கி பண்ணுறோம். அதனால் அனைவரும் உதவி செய்ய வேண்டும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.